சத்யராஜிலேருந்து படம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க. ரஜினி ரஜினி தான், அவர்கிட்ட யாருமே நிற்க முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சத்யராஜ் ரொம்ப பேசுகிறார் டப்பிங்கில். இது 1000 கோடி வந்து நீ அடித்தா மாப்பிள்ள, நான் ஜெயிலர் 2 அதுக்கு மேலே அடிக்கிறேன் நான் பாரு அப்படின்னு சொல்லி நீயா நானா போட்டி அப்படிங்கிறது மாதிரி நெல்சனும் லோகேஷும் மோதிட்டு இருக்காங்க. நெல்சன் விசஸ் லோகேஷ் மாதிரி, கூலியா ஜெயிலர் 2வா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விஷயம். ரஜினியா விசஸ் ரஜினிகாந்தா அப்படிங்கிறது மாதிரி. 75 வயசுனா சத்தியமாக நம்பவே முடியல. ஒரு 30 வயசு மாதிரி இப்போ அப்படி ஃபாஸ்ட்டாக போடுறது.
கண்டிப்பா.
சத்யராஜே நிறைய இதில் பேசும்போது பார்த்தோம்னா பார்க்குறப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அவர். ஒரு விஷயத்தை ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னோம்னா தான் மூணு தடவை கேட்டால் போர் அடிக்கும் மற்றவங்களுக்கு.
கண்டிப்பா.
ஆனால் ரஜினியை பற்றி பேசுனா பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ கூலி எப்படி வந்து ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு மாசாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக ஃபேவரட் 80s 90s ரஜினியை பார்க்கலான்னு சொல்கிறாங்களோ, அதை விட ஒரு ஸ்டெப் ஜெயிலர் 2 இருக்கிறது மாதிரியான ஒரு மேக்கிங் வந்து நம்ம நெல்சன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் ஜெயிலர் 1
இல்ல பொதுவாவே ரஜினி சார் படம் அப்படின்னா கதையே கேட்க மாட்டாங்களாமே சார், அப்படியா?
இவர் பேசுனது லோகேஷுக்கு சுத்தமாக பிடிக்கல. பார்த்தாரு, வேண்டாம், ரஜினிங்கிற ஒரு மாஸ், அவர் லெஜண்ட்டு, அவரை பற்றி பேசுறதுக்கு நமக்கு வந்து அருகதையே கிடையாது. எப்பவுமே ரஜினி சார் மேலே விஜய்க்கு எப்பயுமே ஒரு மரியாதை இருக்குது.
நிச்சயமா. அதாவது ரஜினி சாரை குறைச்சி விஜய் சாரை உயர்த்தி பேசுற மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கிட்டாரு.
எஸ் உருவாக்கினார். எப்பவுமே வந்து விஜய் சாரை பொறுத்த மட்டும் ரஜினி சாரோடைய மிகப்பெரிய ஃபேன் அவர். பட் தேவையில்லாமல் ஒருத்தர் அட்டாக் பண்ணி ஒருத்தர்கிட்ட பண்ணோம்னா அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ரஜினிங்கிற ஒரு மாசே நீ அடிச்சேன்னா மௌனி நீ என்ன அடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு அப்படி நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அப்படிதான்.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்க போற special guest senior journalist Dindigul Venkatesh sir. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு காம்பினேஷன் வந்து நிறைய இடத்துல பேசிட்டு இருக்கீங்க. ஜெயிலர் படமும் கூலி படமும் வந்து ஃபைட் வர அளவுக்கு வந்து இருக்காரு ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தின கொஞ்சம் அப்டேட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
<laughs> இல்லை, கூலி ஆகஸ்ட் 14 ரிலீஸ். அந்த படம் வந்து ஒரு 1000 கோடி அடிக்கிறதுக்கான வேலையில் லோகேஷ் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. ரஜினி சார் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். டபுள் பாசிட்டிவ் பார்த்துட்டு ரொம்ப டப்பிங் கொடுக்க போகிறாங்க. படம் வேறு லெவலில் இருக்கிறதா பட் அவருக்கு அவரே சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட அப்புறம் கோட்டைஸ்ட் எல்லாமே வந்து சத்யராஜிலேருந்து படம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க. ரஜினி ரஜினி தான், அவர்கிட்ட யாருமே நிற்க முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சத்யராஜ் ரொம்ப பேசுகிறார் டப்பிங்கில். பேசிட்டு இந்த லோகேஷ்ட வந்து ரஜினினாலே ஒரு மாஸ், அதுக்குள்ளே எப்படி அவர் விஷயம் வச்சுருக்காரு, அவர் என்ன திரும்பினா ஒரு ஸ்டைலாக இருக்குது, நடந்தால் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி சத்யராஜ் வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டியிருக்காரு.
அந்த லோகேஷ் கனகராஜ் வந்து நான் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் சார் ரஜினி சாரை, இனிமேல் எனக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குன்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓ, இதுவே அதிகமாக இருக்கேன்னாங்க. இது ரஜினி சார் காதுக்கும் போய் ரஜினி சாரும் சொல்லியிருக்காரு லோகேஷ்ட, என்ன தேவையோ அது ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் லோகேஷ், ஒன்றும் கிடையாது, இதுவே போதும், நல்லா இருக்கு அப்படிங்கிறது அவருடைய ஒப்பீனியன். ஸோ இதில் கூட நடித்தவங்க எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டுமே படம் வந்து பிரமாதமாக வந்திருக்கு. ஒரு கேங்ஸ்டர் படம் இருந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு கண்டென்ட், ஒரு லைன் ஒன்று இருக்குது. இது எதனால் ஒரு ரஜினி மாறார் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் வந்து ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர். நான் என்னுடைய அப்பா கமல் சாரை எப்படி நம்ம அப்பாவை பார்ப்போம், அதே மாதிரி தான் ரஜினி சாரை வந்து அவருடைய பொண்ணாக வந்து இருக்கேன்னு சொல்லி அவரே என்ன சொல்லி இது பண்ணாரும்போது அவங்களுடைய ஃபீல் அதில் ஒன்று சொன்னாங்க. அதுலேயும் பட் நல்ல கேரக்டர் ஸ்ருதிக்கு ஒன்று. இல்லை சத்யராஜ் ஒரு கேரக்டர் சரி, உபேந்திரா, ஸோ நாகார்ஜுனா எல்லாமே பவர்ஃபுல். அமீர் கான் வந்து ஒரு கேமியோ ரோலில் மிரட்டியிருக்காங்க. இத்தனை ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே ரஜினி தனியாக தெரியுது. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும்போது 1000 கோடி அடிக்குமானா கண்டிப்பாக அடிக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதில் அதுக்கு வேண்டிய ட்ரெய்லர்லாம் இப்போ பண்ணிட்டாங்க, ட்ரெய்லர் கட்ஸும் முடிச்சிட்டாங்க, RR பிஜிஎம்லாம் அனிருத்தை போட்டு கலக்கி வச்சிருக்காரு. ட்ரெய்லர் எனி டைம் ரிலீஸ் ஆகலாம். இப்போ ரஜினி சார் இங்கே சென்னையில் தான் இருக்காங்க, 5ஆம் தேதி வரைக்கும் இங்கே இருக்காங்க. 5க்கு மேலே தான் ஜெயிலர் 2 போகிறார். ஸோ இப்போ ட்ரெய்லர் விட்டு போகலாமா இல்லை நெக்ஸ்ட் வீக் விடலாமான்னு ஒரு ஐடியா டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு ட்ரீட்டாக ரசிகர்களுக்கு வரும். இது ஒரு பக்கம். இந்த பக்கம் இப்படி ஒரு பக்கம் போகும்போது நெல்சன் டென்ஷன் ஆகி, லோகேஷ் அவர் ரொம்ப ஃப்ரெண்டு தானே, டே மாப்பிள்ளை ஓன் படம் 1000 கோடினா என் படம் அதை விட போகும்டா அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலா இது ரஜினிக்கும் ரஜினிக்கும் உள்ள காம்படிஷன் கிடையாது, டைரக்டர்ஸ்குள்ள உள்ள ஒரு காம்படிஷன் அப்படியாகுது.
எஸ், டைரக்டர்ஸ், எஸ், ஆமாம் ஆமாம், அப்படிதான் இவங்களுக்குள்ள ஒரு அது மிகப்பெரிய போட்டி போகுது இப்போ நெல்சனுக்கு. ஏன்னா 2.0 தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு ரஜினி தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது 800 கோடி அடித்தாங்க. ஜெயிலர் வந்து 650 கோடி. ஸோ ரெண்டு படம் தான் இப்போ வந்து ஹிட் லிஸ்ட்டில் இருக்குது. இதற்கு அப்புறம் தான் மற்ற படங்கள் 500 கோடி தான் தொட்டிருக்கு மற்ற எல்லா படமே. இது 1000 கோடி வந்து நீ அடித்தா மாப்பிள்ள, நான் ஜெயிலர் 2 அதுக்கு மேலே அடிக்கிறேன் நான் பாரு அப்படின்னு சொல்லி நீயா நானா போட்டி அப்படிங்கிறது மாதிரி நெல்சனும் லோகேஷும் மோதிட்டு இருக்காங்க. நெல்சன் விசஸ் லோகேஷ் மாதிரி, கூலியா ஜெயிலர் 2வா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு விஷயம். ரஜினியா விசஸ் ரஜினிகாந்தா அப்படிங்கிறது மாதிரி. மொத்தத்தில் கூலி 1000 அடித்தாலும் சரி, ஜெயிலர் 2 1000 அடித்தாலும் சரி, அது one man show super star Rajini தான். அந்த பெருமை அவருக்கு தான் வருது. பட்டு ஃபஸ்ட்டு 4 டிஜிட் 1000 கோடி அடிக்கிற வாய்ப்புகள் கூலியில் நிறையாவே இருக்குது. இதை விட இன்னும் ப்ளஸ்ஸாக எடுத்திங்கன்னா ஜெயிலர் 2 மேக்கிங் வேறு மாதிரி இருக்குது. அதனுடைய இந்த களமே வேறு. ஜெயிலர் 1ல் ஃப்ளாஷ்பேக்கில் முத்துவேல் பாண்டியன் வந்து கலக்கியிருப்பார் பார்த்தீங்களா, அதனுடைய லீடெல்லாம் நிறையா வருது இதில் மேட்ரு தான். இதுலேயும் பார்ட்டி கலக்கியிருக்காரு. அது 75 வயசுனா சத்தியமாக நம்பவே முடியல. ஒரு 30 வயசு மாதிரி இப்போ அப்படி ஃபாஸ்ட்டாக போகிறது.
கண்டிப்பா
சத்யராஜே நிறைய இதில் பேசும்போது பார்த்தோம்னா பார்க்குறப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அவர். ஒரு விஷயத்தை ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னோம்னா தான் மூணு தடவை கேட்டால் போர் அடிக்கும் மற்றவங்களுக்கு.
கண்டிப்பா.
ஆனால் ரஜினியை பற்றி பேசுனா பேசிகிட்டே இருக்காங்க. என்ன அவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, ஷார்ட்னா டபால் நிறுத்தி ஓடுறாரு, அவர் ஓட்டத்துக்கு நம்மளால் ஓட முடியலங்க அப்படிங்கிறது. அதே நடக்கிறத சொல்கிறார் ரஜினி, நடக்கிற ஸ்பீடு நம்ம ஓட வேண்டியதாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ ஜெயிலர் 2லையும் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அட்டப்பாடி கேரளாவில் போய் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் கோழிக்கோட்டில் ஒரு ஷூட் ஷெடியூல் பண்ணாங்க, ஒரு 1 வீக். இப்போ ஜெயிலர் 2 முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ டோட்டலாகவே அவர் 1 வீக் மட்டும் இருந்து ரஜினி சார் வந்துட்டாங்க. அதில் ஒரு கிரானைட் ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு சீன் ஒன்று பண்ணியிருக்காங்க, பவர்ஃபுல் சீன் அது ஒன்று. தான் நிஜ ஃபேக்ட்ரியில் போய் ரஜினி கிளாஷ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் ஒன்று. ஸோ மேக்கிங்கில் ஜெயிலர் 2 வந்து நெல்சன் வேறு லெவலில் கொண்டு போகிறார். ஸோ கூலி எப்படி வந்து ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு மாஸாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக ஃபேவரட் 80s 90s ரஜினியை பார்க்கலான்னு சொல்கிறாங்களோ, அதை விட ஒரு ஸ்டெப் ஜெயிலர் 2 இருக்கிற மாதிரியான ஒரு மேக்கிங் வந்து நம்ம நெல்சன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ரஜினி VS Rajinikanth தான் மோத போகிறாங்க ரெண்டு பேருமே. ரஜினி ரஜினி மோதிக்க போகிறாங்க, லோகேஷும் நெல்சனும் மோதிக்க போகிறாங்க. கூலியா ஜெயிலர் 2 இந்த ஒரு சர்க்கிள்குள்ளே தான் இப்போ பயங்கர போட்டி போயிட்டுருக்கு. ரஜினிகாந்த் பார்த்து சிரிச்சுட்டே இருக்காரா, என்னங்கடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாராம். ஸோ கூலியுடைய அந்த ஒரு மாஸ் வந்து ஆகஸ்ட் 14 வந்து மிகப்பெரிய அளவில் ஒட்டிகிட்ருக்கு. ஜெயிலர் 2 அநேகமாக அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து மார்ச் ஆர் ஏப்ரல் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க.
கண்டிப்பா சார். இப்ப 2 படமே ஆக்ஷன் படம் அந்த மாதிரி இருக்கும், இல்ல சென்டிமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது அட்டாச்மெண்டா இருக்கா சார்?
எஸ், சென்டிமெண்ட் இருக்குது. சென்டிமெண்ட் கூலிலேயே சென்டிமெண்ட் இருக்குது. கூலியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டானா ஒரு கேங்ஸ்டர் எதுக்கு மாறுறாருங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அது ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. சக தோழர்களுக்காக ஒரு விஷயத்தை அவர் ரஜினி பண்ணுறாரு, அதன் மூலம் வேறு லெவலுக்கு போகிறாரு. போயிட்டு அப்படி அப்படியே ஸ்டெப் போகணும்னா இந்த ஒரு கேங்ஸ்டர் அதுக்குள்ளே வந்து ஒரு லைன் இருக்குது, ஒரு அம்மா சென்டிமெண்ட்டு ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது, அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும். பட் ஜெயிலர் 2வில் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது, அதை விட அதுவும் அதிகமாக இருக்குது, சென்டிமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது.
அதை விட டபுளா?
அதில் ஒரு லைன் ஒன்று பார்டர் ரொம்ப அருமையாக ஒரு மேட்ரு இருக்குது, மெசேஜ் இருக்குது. ஸோ ரெண்டு படமே ரெண்டு வித்தியாசமான ரஜினியை வந்து கூலியிலும் ஜெயிலர் 2லையும் வந்து மக்களும் ரசிகர்களும் கண்டிப்பாக பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். நீங்க இப்ப 80s 90s Rajini அப்படின்றத மென்ஷன் பண்ணீங்க. அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய அந்த தளபதி படம் தான் நிச்சயமா எல்லாருக்குமே ஞாபகம் வரும்.
எஸ் எஸ்,
அதே ரஜினி சார் இப்போ வந்து ரீமேக் ஆக வாய்ப்பு இருக்கா இந்த 2 படங்கள்ல?
இல்லை அந்த சிம்டம்ஸ் இருக்கும், ரீமேக் கிடையாது. பட் லோகேஷ்க்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து ரெண்டு படம் தான் சொல்லியிருக்காரு. ரஜினி படங்களில் நீங்கள் எதை ரீமேக் பண்ணால் நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறது பிடிச்ச படங்கும் போது அவர் ஒன்று தளபதி, ரெண்டாவது தீ படம் சொன்னாங்க. கூலி படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தீ படத்தினுடைய சாயல் கண்டிப்பாக தெரியும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த சிலோனும் ஸ்ரீலங்காவும் இந்தியாவுடைய ரெண்டு பேர் ஜாயிண்டாக சேர்ந்து பண்ண கே பாலாஜியும் ஸ்ரீலங்காவும் அவங்க கூட்டு கொலாபரேஷனாக பண்ண படம் தீ. அங்கே ஸ்ரீலங்காவில் நிறைய சீன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் ஒரு வாக்கிங் ஒரு சீன் இருக்கும். நீங்கள் தீ படம் பார்த்தீங்கன்னா தெரியும். தியேட்டரில் கிளாப்ஸ் அள்ளிச்சு விழுது அந்த வாக்கிங் அவ்வளோ ஸ்பீடாக போவார் அந்த வாக்கிங் ஸ்டைல். இந்த படமும் பார்த்தீங்கன்னா அதே மேக்கிங் அதே ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காரு. தீயில பார்த்த ரஜினியை கூலியில் பார்க்கலாம். ஸோ தளபதியில் வந்து அவருக்கு என்ன ஃபேவர்னா ரஜினியுடைய அந்த அந்த அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சூர்யாவாக வாழ்ந்திருப்பார்.
இப்போ இதில் கூட தேவான்ற நேம் வச்சது கூட சூர்யா நேம் வைக்கலன்னா அவர் ரொம்ப லைக் பண்ணார். இதை நான் தான் சூர்யாவை பண்ணிட்டேன்ல, எனக்கு பிடிச்ச பேர் தேவா.
திரும்ப
ஸோ மம்முட்டி பேர் தேவா. அதில் இவர் நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா ரஜினி அந்த தேவான்னு சொல்லும்போது கூட ஒரு அழுத்தம் இருக்கும், அந்த பவர்ஃபுல் சென்டிமெண்ட் இருக்கும், அந்த பவர்ஃபுல் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
தேவா நீ அதிரும் அதிரும்.
இல்ல அந்த பேருக்கு தியேட்டரே அதிரும் இல்லைங்களா? அதே வைப் கிடைக்குமா இந்த படத்துல?
எஸ் எஸ், அதை விட அதிகமாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும்.
அதிகமா கிடைக்கும்.
தேவான்ற நேமுக்கு வந்து ரஜினி எப்படி பவர்ஃபுல்லாக மம்முட்டி வச்சு பேசினாரோ அந்த தேவால தான் இதில் கூலியில் பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு பவர்ஃபுல்லாக அந்த ஒரு எப்பவுமே ஒரு ரெஃபரன்ஸ் வந்து எல்லா படங்களையும் ஒரு சாயல் அடிக்கும். ஸோ கூலியில் வந்து தீ படத்தினுடைய முக்கால்வாசி அடிக்கும். ஸோ தளபதியினுடைய அந்த ஃபேவரைட், அதனுடைய மேக்கிங் ஸ்டைல், அதனுடைய சென்டிமெண்ட்ஸு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் கூலியாக கொடுக்குறாரு. நீங்கள் தளபதி ஒரு வந்து மெகா ஹிட்டு அண்ட் தீ ஒரு ஹிட்டு இல்லையா? ரெண்டு படமும் சேர்ந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுதான் கூலி.
கண்டிப்பா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் சார்.
எஸ் எஸ்.
இதே மாதிரி ஸ்பெஷல் கேரக்டர் வேற ஏதாவது ஜெயிலர் 2ல இருக்கா சார்?
ஜெயிலர் 2ல வந்து சந்தானம் உள்ளே வர்றாரு. கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நெருங்கியிருக்கு, வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதற்கடுத்து ஜெயிலர் 1ல் நீங்கள் பேசும்போது இந்த வர்மா சாகும்போது எனக்கு மேலே நிறைய பேர் இருக்கான், அவனை நெருங்கவே முடியாத மாதிரி ஒரு லீடு கொடுத்துருந்தா அந்த கேரக்டர் சாகிற மாதிரி இருக்கும். அதனுடைய லீடாக ஒருத்தவங்க உள்ளே வர்றதா ஒரு தகவல் வருது. மேபி அது நாகார்ஜுனா பேசப்பட்டுட்டு இருக்கதா ஒரு தகவல் வருது. வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம்.
ஆனா இன்னும் அதிகாரப்பூர்வமா வரல.
அதிகாரப்பூர்வமாக இன்னும் தகவல் சரியாக வரல. நான் நாகார்ஜுனா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர்கிட்டயும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சத்யராஜ் சார் வந்து அடிக்கடி ரஜினி சார் புகழுறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணீங்க. இது கேட்கும் போது சத்யராஜ் சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து சிவாஜி படம் பண்றதா இருந்தது இல்லைங்களா? அது டிராப் அவுட் ஆனதுக்கான காரணம் ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை அது வந்து அப்போது சத்யராஜ்கிட்ட கதையெல்லாம் சொல்லி வைக்கும்போது ரஜினி சார் சத்யராஜ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும், கமிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சத்யராஜ்கிட்டையும் கதை வந்து சங்கர் சார் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. பட்டு சத்யராஜ் பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. ஏன்னா மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் அவங்க எதுவுமே பண்ணலை. முன்னாடி தம்பிக்கு அந்த ஊரில் ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க, மிஸ்டர் பாரத்தில் பவர்ஃபுல் ரோல். பட் இப்போ என்னென்னா அவர் வந்து ஹீரோவை நிறையா படம் பண்ணிகிட்டு இருந்தார் சத்யராஜ். அப்போ நிறையா ப்ரொடியூசர்ஸ் வந்து பல கோடியில் இறக்கி சத்யராஜ் ஹீரோவை பண்ணும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போது அந்த சமயத்தில் வந்து வில்லனாக பண்ணிவிட்டு அவருடைய இமேஜ் வந்து டோட்டலாக கலர் மாறும். மாறும்போது என்னென்னா பிஸ்னஸ் வைஸாக வந்து ரொம்ப அடிபடும். இப்போ நம்மளால் வந்து நம்மளுடைய ஒரு சுயநலத்துக்காக மற்ற ப்ரொடியூசர்ஸ் பணம் போட்டவங்களுடைய இதை நம்ம லாக் பண்ணக்கூடாதுங்களா. ஒரே காரணத்துக்காக தான் சத்யராஜ் வந்து இந்த படம் நான் அதை பண்ண விரும்பலை, ஏன்னா அவங்க லாஸ் நிறைய ஆகிடுவாங்க அப்படின்னு விஷயத்த சொன்னார். ஆனால் மற்ற மீடியாவில் என்ன பண்ணாங்கன்னா தலையில் திருப்பி போட்டாங்க, ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் ஆகாது எப்போவுமே, அதனால தான் நம்ம சிவாஜி படம் வந்து சத்யராஜ் பண்ணலை, அவாய்ட் பண்ணிட்டாரு, ரஜினி கூட நடிக்க விரும்பலை எல்லாம் போட்டு விட்டாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த நேரத்தில் ஹீரோவை நிறையா பண்ணிகிட்டு இருந்ததுனால வந்து சத்யராஜ் வந்து ரஜினி சாரோட ஜாயின் பண்ண முடியல. அதற்கு வட்டியும் முதலமாக தான் கூலி இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா.
பவர்ஃபுல்லான ரோல் சத்யராஜ் ரோல். எப்படி சிவாஜியில் வந்து அந்த ரோல் எப்படி இருந்ததோ அது ஈக்குவல் டு கூலியில் இருக்கும் உங்களுக்கு.
அந்த எதிர்பார்த்த தருணத்தை இந்த படத்துல அமைச்சு கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கூலி அமைப்பு இருக்கும். அந்த கேரக்டர் கேட்டோடனே சத்யராஜ் பண்ணுறேன்ட்டார். முறைப்படி வந்து லோகேஷ் போய் கதை கிட்ட ஃபஸ்ட்டு ரஜினின்னு ஒன்றே ஒத்துக்கிட்டாங்க. எல்லா பேருமே கதையை கேட்கல. ரஜினி சார் படம் 4 சீன் வந்தால் போதும், கண்டிப்பாக பேசப்படும். ஆனால் ஜெயிலர்
இல்ல பொதுவாவே ரஜினி சார் படம் அப்படின்னா கதையே கேட்க மாட்டாங்களாமே சார், அப்படியா நடிக்கிறவங்க?
அதாவது நல்ல கண்டிப்பாக, ஏன்னா ரஜினியால் இந்த படம் ஓடும், இது ஒரு மாஸ் இருக்குது, சீன் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுடைய தாட்ஸ் எல்லா பேன் இண்டியாவில் எல்லா லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டுமே இருக்குது. அமெரிக்காலாம் கதை கேட்டாமல் தான் உள்ளே வந்தார். ரஜினி சார் இருக்கார்லங்க போதும், எனக்கு பிடிச்ச ஹீரோங்க அவர். அவரோட பண்ணுன அமீர் கான் அங்கே சூப்பர் ஸ்டார். அவர் பண்ணின கலெக்ஷன் தான் 2000 கோடி இன்றைக்கி நம்பர் 1 இருக்கிறது படம் அதுதான். அப்புறம் தான் புஷ்பா 2 வந்து அடிச்சது இப்போ. ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரஜினி சாரோட நடித்தா போதும்னு விரும்புகிறார். ஆனால் ரஜினி சார் என்ன சொன்னால், யாருடைய மனசும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யார் யாரை கமிட் பண்ணுறீங்களோ எல்லாட்டையுமே கதையை சொல்லிடுங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பிடிச்சிருந்து பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு. ஸோ சூப்பர் ரஜினி சார் ஒரு ஸ்டேட்மெண்ட். லோகேஷும் போய் எல்லாட்டையுமே கதை சொன்னாங்க. சார் ரஜினி சாரோட நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் சார், இருந்தாலும் உங்களுடைய கேரக்டர் கதையை கேட்டுக்கிட்டு தான் சத்யராஜ் அப்புறம் தான் கேட்கும்போது சத்யராஜ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது லோகேஷ், கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம்ட்டு தான் அதை கமிட் பண்ணி பண்ணாங்க. சத்யராஜும் பவர்ஃபுல் ரோல்.
கண்டிப்பா சார். எப்படி இப்போ 2 படமும் வசூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா 1000 கோடி தாண்டிடுமா சார்?
கண்டிப்பாக கூலி அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதுக்குள்ள விஷயம் இன்டர்நேஷ்னல் லெவலில் மேக்கிங் பண்ணியிருக்கார் லோகேஷ். எப்பயுமே அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா கமர்ஷியலாக இருக்கும். இது வரைக்கும் எடுத்துக்கிட்ட படங்கள் 5 படம் 5யுமே பார்த்தீங்கன்னா பக்கா கமர்ஷியல், வேறு லெவலில் கொண்டு வச்சார். ஸோ கமலுக்கு ஒரு 450 கோடியை கொண்டே அடித்தவர் அவர் தான். ஸோ விஜய்க்கு அடித்தவர் அவர் தான் 500 கோடி வரைக்கும் கொண்டு போயிடுச்சார். அதனால் இந்த படம் வந்து ரஜினி சாருக்கு அந்த 1000 கோடியை தொடணும், அந்த ரெக்கார்டில் என் பேரும் முதன்மையாக வரணுன்றார். ஓ ரஜினி சார் படம் 1000 கோடி அடிக்குதோ அடிக்கலன்னு ரெண்டாவது விஷயம் லோகேஷ் முதல்ல. அந்த படம் அடித்தா லோகேஷ் கனகராஜ் படம் 1000 கோடி ரஜினி கொடுத்தாரு அப்படின்னு அந்த நேமுக்காக அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார், ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்காரு. படமும் நல்லா வந்துருக்கு, கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதையும் தாண்டுற அளவுக்கு இருக்குது நெல்சனுடைய அந்த மேக்கில் ஜெயிலர் 2 படம்.
கண்டிப்பா சார். இப்ப பேசும்போது விஜய் சாருடைய பெயர் சொன்னோடனே ஒரு கொஸ்டின் ஞாபகம் வருது. என்னன்னா, அதாவது ரஜினி சாரோட விஜய் சாரை கம்பேர் பண்ணி ஒருத்தர் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல சார், அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது வந்து முடிஞ்சு போன மேட்ரு தான் அது. அந்த இந்த ரத்னகுமாருங்கிறவர் தான் ஒருத்தர் தேவையில்லாமல் ஒன்று ஓப்பன் பண்ணி அவருக்கு இருக்க இமேஜ் அவரே உடைச்சார். இப்போது விஜய் மேலே மாஸ்டர் படம் லோகேஷ் கனகராஜோட கோ ரைட்டராக ஒர்க் பண்ணுவார் அவர். பட் அப்படி இருக்கும்போது மாஸ்டர் படம் லியோலாம் ஒன்றா ஒர்க் பண்ணுவார். அவர் வந்து தேவையில்லாமல் விஜய் உடைய ஒரு மேட்ரு போகும்போது விஜய் அன்னைக்கே அந்த விஷயத்த சொல்லியிருந்தாருன்னா அந்த மேட்ரு அப்படியே ஆஃப் ஆகிருக்கும். அவரும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் கேப், 1 இயர் கேப்பில் விட்டுட்டு தான் அப்புறம் பேசினார். சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும்தான் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் உடைச்சார். விஷயங்கள் பெருசாக போய் போனதுக்கப்புறம் தான். இந்த ரத்னகுமார் என்ன பண்ணார் அப்படின்னா, விஜய் கிட்ட எப்படியா டேட்ஸ் வாங்கிடுவோம், படம் பண்ணிடுவோம், விஜயுடைய அந்த குட் புக்கில் உள்ள பேர்லான்னு நினச்சிட்டு அவர் ஒரு விஷயத்தை பேசி தேவையில்லாமல் அந்த ரஜினி அட்டாக் பண்ணி ஒரு விஷயம் பேசினார். அது லோகேஷ்க்கு பிடிக்கல. லோகேஷ்க்கு வந்து ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் முதன்மையானவராக ரத்னகுமார் இருந்தார். பட் அவருடைய ஸ்டேட்மெண்ட் பிடிக்கல. ஏன்னா கூலி படத்தில் ரத்னகுமார் இருக்கார், அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஸ்டோரி இதுக்குள்ளெல்லாம் உள்ளே இருக்கார். அப்போ தான் இந்த விஷயத்தை அவர் பேசுகிறார்.
ஓ! அங்க இருந்துகிட்டே அந்த படத்துல இருந்துகிட்டே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா லோகேஷ்ட இருக்கும்ன்ற அவருடைய ட்ரீம் லோகேஷ்ட இருக்கும்ல, அதில் அவரை பார்த்துக்குவார் அப்படின்னு. இவர் பேசுனது லோகேஷுக்கு சுத்தமாக பிடிக்கல. பார்த்தாரு, வேண்டாம், ரஜினிங்கிற ஒரு மாஸ், அவர் லெஜண்ட்டு, அவரை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு வந்து அருகதையே கிடையாது. நீ என் கூட இருந்துட்டு நீ பேசுகிறேன்னா இது அப்படியே கண்டினியூ வச்சா நாளைக்கு பெரிய லெவலில் வேறு வேறு லெவலில் பிரச்சனை ஆயிரும். ரத்னகுமார் நீ முதல் தயவுசெய்து வெளில போகணும் இல்லைன்னு நினச்சிட்டார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயும் அவரை கண்டுக்கல, வேறு எந்த ஃபிலிம் ப்ரொடியூசரும் அவருக்கு படம் டைரக்ட் பண்ணி தரல. இப்போது டைலாக் ரைட்டராக தான் கார்த்திக் படமாக, கார்த்திக் ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு, அந்த படத்துக்கு போய் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்ருக்காரு.
கண்டிப்பா சார். இப்ப ரஜினி சாரே அவர் விமர்சனம் பண்றாருன்னா, அவர் ஏதாவது ஒரு சினி ஃபீல்டுல ஏதாவது சொல்றக்கூடிய வகையில ஏதாவது சாதிச்சிருக்காரா?
இல்லை, அதுதான் இவங்க லோகேஷ் கனகராஜோட வந்து கோ டைரக்டர் இருந்தாங்க, டைலாக் பண்ணாங்க. அவரும் 2 படம் டைரக்ட் பண்ணார். இந்த மேயாதம்மான்னு சொல்லி பிரியா பவானி சங்கர் வச்சுட்டு ஒரு படம் பண்ணாங்க. அது பெரிய அளவிலலாம் ஒன்றும் போகலை அது. அப்புறம் செகண்டு வந்து சந்தானம் நல்ல பீக்கில் இருக்கும்போது அவரை வச்சு குலு குலுன்னு ஒரு படம் பண்ணார். அது சந்தானத்தையே காலி பண்ணார். அப்புறம் ஒரு படம் 3 படம் தான் ஏதோ ஒன்று பண்ணார். 3மே பெரிய லெவலில் போகலை அவர் டைரக்ஷனில் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் விஜய் கூட அந்த நட்பு வட்டாரத்துக்குள்ளே போய் லோகேஷ் கனகராஜோட இருந்து விஜய் கிட்ட ஒரு கதை சொல்லி அவர்கிட்ட எப்படியா டேட் வாங்கணும்னு பிளான் பண்ணி தான் இந்த விஷயத்தை வந்து ரஜினியை அடித்தோம்னா விஜய் டேட் கொடுப்பாருங்கிறத மிகப்பெரிய ஒரு தப்பு கணக்கு போட்டார். எப்பவுமே ரஜினி சார் மேலே விஜய்க்கு எப்பவுமே ஒரு மரியாதை இருக்குது.
நிச்சயமா. அதாவது ரஜினி சார குறைச்சி விஜய் சார உயர்த்தி பேசுற மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கிட்டாரு.
எஸ் உருவாக்கினார். எப்பவுமே வந்து விஜய் சாரை பொறுத்த மட்டும் ரஜினி சாருடைய மிகப்பெரிய ஃபேன் அவர். அதுக்கப்புறம் ஒரு ரேஞ்சுக்கு அப்புறம் வளர்ந்தாங்க, அவருடைய கேங் வந்து இவர் ரசிகர் பட்டால உருவாச்சு, இன்றைக்கி அரசியலில் போயிட்டார், அவர் ரூட்டில் போகிறார் அவர். பட் தேவையில்லாமல் ஒருத்தர் அட்டாக் பண்ணி ஒருத்தர்கிட்ட பண்ணோம்னா அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ரஜினிங்கிற ஒரு மாசே நீ அடிச்சேன்னா மௌனி நீ என்ன அடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு அப்படி நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அப்படி தான். ஸோ அதனால் விஜய் கண்டுக்கவே இல்லை, ரத்னகுமார் கண்டுக்கவே இல்லை. அவருக்கு இருக்கிறதும் போச்சு. ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா கூலி படத்தில் ஒர்க் பண்ணி கோ டைரக்டர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இந்த கோ ரைட்டராக இருந்திருப்பார். ரஜினிக்கிட்ட அந்த ஒரு மாஸ் வந்திருக்கும். ஒரு கதையை ரெடி பண்ணி நீ ரஜினி சார்ட்டே சொல்லலாம், அவரே டேட் கொடுத்துருப்பார் உனக்கு. இப்போ எல்லாமே கேட்டு லோகேஷ்டையும் கிடையாது, விஜய்கிட்டையும் கிடையாது, ரஜினிகிட்டையும் கிடையாது, யார்கிட்டையுமே இல்லாமல் சும்மா உப்மா கம்பெனியில் போய் உட்காந்துட்டு படம் டைரக்ட் பண்ணதுக்காக அதை சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காரு.
நிச்சயமா. கண்டிப்பா சார். இப்ப ரஜினி சார புடிக்காதவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்கல்ல சார். சினி ஃபீல்டுலயும் இப்ப இருக்க ஹீரோக்களும் நிச்சயமா ரஜினி சார நெறைய லைக் பண்ணுவாங்கல்ல சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, எஸ் கண்டிப்பாக
இப்போ வந்து இவருக்கு 75 இயர்ஸ் ஆயிடுச்சு. இதன் பிறகு தொடர்ந்து இன்னும் நெறைய படங்கள் பண்ணுவாரா ரஜினி சார்?
கண்டிப்பாம்மா. அவருக்கு வந்து இருக்கிற வரைக்கும் நான் படம் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு சொல்கிறார். சினிமா தான் இனிமேல் அவர் உயிர். வேணா அரசியலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி அரசியலுக்கு நான் வரலன்னு சொல்லி டோட்டலாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு வெளில வந்துட்டார்.
கண்டிப்பா.
இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 74 வயசு வெறும் நம்பர் தான், 74 நம்பர் தான் அவரை பொறுத்த மட்டும். நீங்கள் அவர் ஸ்பீடுக்கு பேசுகிறதோ நடக்கிறதோ பொண்ணு சத்தியமாக யாராலையும் முடியவே முடியாது. 60 வயசு 50 வயசு உள்ள ஹீரோக்களே இன்றைக்கி வந்து ரஜினி மாதிரி நடக்க முடியல, ஏதோ தத்தக்கா பத்தக்கான்னு போகிறாங்க. அவர் ஃபாஸ்ட்டு. இன்னமும் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் ஸ்டேஜிலலாம் கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரஜினிங்கிற பேர் சொன்னோடனே நடந்த ஒரு ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா. அங்கே பார்த்தீங்கன்னா பவுன்சரே ஓடி வர்றாங்க.
<laughs>
ஸோ அதனால் அவருக்கு வந்து வயசு வந்து ஒரு இதுவே கிடையாது. கண்டிப்பாக அவர் வந்து லைனப்பில் இப்போவும் படங்கள் ப்ரொடியூசர் வந்து கலாநிதி மாறன் சொன்னது மாதிரி வெயிட்டிங்கில் இருக்காங்க. சார் 200 கோடி சம்பளம்னா ஓகே சார், 250 நாள் ஓகே சார், நீங்கள் டேட் கொடுங்க சார். இன்றைக்கும் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் க்யூவில் தான் இருக்காங்க. அவராக செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அடுத்தமும் இப்போ வந்து ஒரு 3 படம் வந்து பேசப்பட்டுருக்கு. ஜெயிலர் 2 முடியறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை கமிட் பண்ணிடுறாரு.
இன்னும் 3 படம் புக் ஆகாது.
ஆமாம், கையில் லைனப்பில் 5 படம் வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. அது அப்படியே இந்த இருங்க வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 2023லேருந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர்லேருந்தே கண்டினியூஸாக படம் பண்ணிகிட்டு இருக்காரு. 4 படம் கண்டினியூஸ். எப்பயுமே ஒரு 2 மாதம் 3 மாதம் பிரேக் விட்டு இமயமலைக்கு வெளியூரில் போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவார்.
கண்டிப்பா.
ஜெயிலர் முடித்தார். முடித்த உடன் ரிலீஸ் அப்போ உடனே வேட்டையனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேட்டையன் முடித்த கையோடு டக்குன்னு கூலியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெஸ்ட்டே எடுக்கலை. கூலி முடித்து கொடுத்துட்டு வந்து அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2க்கு போயிட்டார் இப்போ. ஸோ இந்த ஒரு 4 வருடமாக வந்து தொடர்ந்து லைனில் இருக்காங்க. ஸோ பிரேக்கே எடுக்காம பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமாக இந்த வயசில் வேறு யாருனாலையும் முடியாது. என்ன கேட்டால் முடியவே முடியாதுங்க, அந்தளவுக்கு பண்ணுறாரு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இப்போவும் ஒரு 3-4 படம் கையில் லைனப்பில் இருக்குது. ப்ரொடியூசர் வெயிட்டில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ரஜினி சார் மீண்டும் இன்னொரு ஒன்று லிங்க் பண்ணுறாங்க. லிங்க் பண்ணி நீங்கள் வந்து நின்று படம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. லைக்காவுக்கும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் ரெடியாக வீட்டில் வச்சுட்ருக்காரு. சார் என்ன சம்பளம்னாலும் பரவாயில்ல, பெரிய சூட் கேஸ் இருக்கு கொண்டு வந்து கொடுத்து டேட் கொடுங்க சார்னாரு.
<laughs>
அநேகமாக அடுத்த படம் ஐசரி கணேஷுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வேண்டிய பேச்சுவார்த்தைகளும் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப இந்த கூலி படம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாளைக்கு ஒரு டீசர் விட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஒண்ணு விட்டாங்க. இப்படி டீசரா வெளியிட்டு அப்படியே ரசிகர்களை டெம்டா வச்சுக்கணும்னு பாக்குறாங்களா எப்படி சார்? ரிலீஸ் ஆகுறதுக்குள்ளேயே இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் அப்படின்ற அளவுக்கு பேர் வாங்கிடுமா?
கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் லுக்கு செகண்ட் லுக்குனாங்க, டீஷர்ட் விட்டாங்க, ஒரு மேக்கிங் வீடியோ விட்டாங்க, இப்போ ட்ரெய்லர் ரெடி பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆகஸ்ட் 14 இன்னொரு 2 months தான் இருக்குது, ஜூன் ஜூலை தான் இருக்குது.
ஆமா.
சார் இப்போ ஜூன் வந்துட்டு ஜூலை மட்டும்தான் உங்களுக்கு 2 months தான். ஸோ அந்த டேஸை வந்து கவுண்ட் டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த டேஸில் உங்களுக்கு படம் ரிலீஸ்னு ஒரு டீசர் மேக்கிங் வீடியோ விட்டு பண்ணாங்க. பாபா கவுண்ட் டவுன் மாதிரி டேஸை எண்ணிக்கிட்டே இருக்காங்க.
<laughs>
எல்லாருக்குமே ஒரு ஆவலாக இருக்குது, ஆகஸ்ட் 14 எப்போ வரும். ஏன்னா அவருக்கு வந்து 50th years start உங்களுக்கு 50 வருடமாக ஹீரோ 1975 2025 இது ஒரு வந்து பொன்விழாண்டு மிகப்பெரிய அளவில் பண்ண நினச்சிட்டு இருக்காங்க. ஆடியோ லான்ச்சு கூட மிகப்பெரிய அளவில் நடக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கட்சி மாநாடு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம்னு பிளான் பண்ணுறாங்க. பட் இதை பொதுக்கூட்டம் மாதிரி ஒன்று போட்டு பண்ணால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருக்குன்றாங்க. இப்போ நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடக்கும், இது நேரு அவுட்டோர் ஸ்டேடியத்தில் பண்ணலாமான்னு ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்கு. ஓப்பன் இது ஃப்ளோரில் பண்ணலான்ட்டு. பட் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம்.
வெயிட் பண்ணுவோம் நம்ம.
கண்டிப்பா சார். ஜெயிலர் படம், இந்த கூலி படம் பத்தி நிறைய அப்டேட் கொடுத்தீங்க. அதுவும் ரஜினிக்கும் ரஜினிக்கும் மோதலா இல்ல டைரக்டர் டைரக்டருக்கும் மோதலா அப்படின்ற அளவுக்கு இருந்தது சார்.
<laughs>